அந்த நாற்பத்தைந்து வயதை தாண்டும் பொழுது அவர்களுக்கு இடுப்பு எலும்பு தேய்மானம் ஏற்படும், இடுப்பு எலும்பு வலி அடி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி குதிங்கால் வலி நிறைய நபர்களுக்கு இருக்கின்றது. அப்போ அந்த குதிங்கால் வலி, பாத வீக்கம், பாத எரிச்சல் வராமல் இருக்கணும் அப்படின்னா கணையத்தினுடைய இயக்கம் கரெக்டாக இருந்தால் தான், அந்த சுகர் நமக்கு நார்மலான சரியான அளவில் இருந்தால்தான். ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது எல்லா வயதினருக்கும் ஏற்ற நலம் தரும் நாற்காலி yoga. ஒரு நாற்காலியில் அமர்ந்தே எப்படி தலை முதல் கால் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்வது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது இடுப்பு எலும்புகள் திடமாக இருக்கணும், கால் பாதம் குதிங்கால் வலி வராமல் இருக்கணும், அந்த குதிங்காலுடைய இயக்கமும் சிறப்பாக இருக்கணும். அப்போ இடுப்பு எலும்புகள் பொதுவாகவே ஆண்களை விட பெண்களுக்கு அந்த நாற்பத்தைந்து வயதை தாண்டும் பொழுது அவர்களுக்கு இடுப்பு எலும்பு தேய்மானம் ஏற்படும், இடுப்பு எலும்பு வலி அடி அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி வராமல் பள்ளி பருவத்திலேயே நம்ம பெண்களுக்கு இந்த பயிற்சியை கொடுத்துட்டோம் அப்படின்னா வளர்ந்து வருகின்ற காலகட்டத்தில் அவர்களுக்கு இடுப்பு எலும்பு தேய்மானம் வராமல், இடுப்பு வலி வராமல் வாழலாம். அதே மாதிரி குதிங்கால் வலி நிறைய நபர்களுக்கு இருக்கின்றது. அப்போ அந்த குதிங்கால் வலி, பாத வீக்கம், பாத எரிச்சல் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல பேங்க்ரியாஸ் சிறப்பாக இயங்கணும். கணையத்தினுடைய இயக்கம் கரெக்டாக இருந்தால் தான், அந்த சுகர் நமக்கு நார்மலான சரியான அளவில் இருந்தால்தான் பாத வீக்கம், பாத எரிச்சல் வராது. அப்போ அது வராமல் வாழ்வதற்கும் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே நாம் எப்படி இந்த பயிற்சிகளை பண்ண போகிறோம். ஸோ இந்த பயிற்சிகளை தினமுமே காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நேரம் கிடைக்கின்றவர்கள் மதியமும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக இடுப்பு எலும்பு திடமாக இயங்கும். அதே மாதிரி பாத எரிச்சல், குதிங்கால் வலி வராமலும் வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பிராண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடிகள் கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
Relax பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. அபான முத்திரை பண்ணிக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரைநீக்க வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அனுசாசன முத்திரை பண்ண போகிறாங்க. ஆள்காட்டி விரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் கட்டை விரல், மற்ற விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனசு அப்படியே நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம். நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ஒரு நிமிடம். நல்ல பிராணசக்தி இந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள்.
Relax பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மீதி விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சேரில் உட்காந்துட்டு ரெண்டு கால் பொறுமையாக நீட்டிக்கோங்க. கை மேலே உயர்த்தி மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax.
இப்போ ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி ரெண்டு நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு நெற்றிப்புருவ மையம், ஆக்ஞை சக்கரம். நெற்றிப்புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். உடல் முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் நெற்றிப்புருவ மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். நமது உடல் முழுக்க பிராணசக்தி நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை இடைவிடாமல் காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நேரம் கிடைக்கின்றவர்கள் மதியமும் ஒரு முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி குதிங்கால் வலி அதிகமாக உள்ளவங்க ஒரு டப்பில் கொஞ்சம் தண்ணி வாட்டரை விட்டு அதில் இந்து கல் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு லேசாக கொதிக்க வச்சு நல்லா ஆறின உடனே கால் பாதம் அதில் படுற அளவுக்கு வச்சுக்கோங்க. ஒரு ஐந்து நிமிடம் அதில் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை கொட்டிட்டு காலை அலசி வேறு வாட்டர்னால் கழுவிக்கோங்க. இந்த பயிற்சியை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக குதிங்கால் வலி, பாத எரிச்சல் வராமல் பாதுகாக்கப்படும். பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கும். சுகர் கட்டுக்கோப்புக்கு வரும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.